வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேச போகிறோம். அதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஒன்றும் இல்லை, முடி பிரச்சனை தான். தலைமுடி பிரச்சனை தான் உலகம் பூரா பெரிய பிரச்சனையாக இருக்குது, வழுக்க உள்ளது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப எல்லாருமே கவலைப்படுறோம். இந்த முடியை பார்த்திங்கன்னா, முடி வந்து ஒரு முக்கியமான தத்துவத்தை வேறு நமக்கு தருது. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். இப்போ தலையில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த முடிக்கு மரியாதை. அது கீழே விழுந்ததுன்னா தூக்கி போட்டுரும், ஒன்றும் செய்ய மாட்டோம். இவ்வளோ நாள் என்னை இழந்தாடணுமே, அழகாக சீவணுமே, ஒன்றும் நடக்காது, போயிடும். ஆனால் கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க, மனுஷனால் ஆகாத காரியம் மயிராலே ஆக போகுது அப்படிம்பாங்க. அதாவது மனுஷனால் ஆகாத காரியம் மயிர் வந்தால் செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனாலும் முடி முடி தான், அதுக்குன்னு உள்ள தனி மதிப்பு எப்பவுமே உள்ளது. சரி, இந்த முடி ஏன் கொட்டுது அப்படின்னா, முக்கியமாக உடம்பு ரொம்ப ஓவர் சூடாகுது, ஓவர் சிந்தனை, அடுத்தது பார்த்திங்கன்னா மனக்கவலை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல, மனப்பிரச்சனை, இது ஒன்று. இரவு சரியான தூக்கமின்மை, நேரத்துக்கு சரியாக சாப்பிடாது, சத்தான உணவுகளை சாப்பிடாது, அது ஒரு முக்கியமான காரணம். லேடிஸ்லாம் பார்த்தா கர்ப்ப காலத்தில் கொஞ்சம் கொட்டும், ஐ மீன் மென்சஸ் மாதம் மாதம் ஆகிறதுனால அதனாலையும் கொஞ்சம் சில பேர் முடியெல்லாம் கொட்டும். சரி, இந்த கொட்டுற முடி வளருமா அப்படின்னா, அதாவது ஒரு மனுஷனோட வாழ்நாளில் 17 தடவை இந்த முடி கீழே விழுந்து முளைக்கும். அது குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். அதனால் முடி வந்து ரொம்ப நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. தலைமுடி சீவும் போது பார்த்திங்கன்னா, எப்பவும் தலையை குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா துவட்டிட்டு முதல்ல விரலால் கொதி விட்டுக்கிட்டு, அப்புறம் சீப்பு, பெரிய புள்ளி சீப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதால் அப்படியே பட்டு போடாமல் சீவணும். எடுத்தோடனே அழுத்தி பிடிச்சி சீவணும்னு வச்சுக்கோங்க, அதில் நிறைய கொட்டும். அது மாதிரி அழுத்தி தேய்க்கக்கூடாது, துடைக்கும் போது அழுத்தி தேய்க்கக்கூடாது, ஒத்தி ஒத்தி எடுக்கணும், லைட்டாக துடைக்கணும், ரொம்ப அழுத்தி துடைக்கக்கூடாது. சரி, இப்போ முடிக்கு வந்து இப்போ எண்ணெயெல்லாம் போடுறோம், ஷாம்புலாம் போடுறோம், இதெல்லாம் சரியானதா என்ன அப்படின்னு அவங்கவுங்க அனுபவத்துக்கே தெரியும். சரிங்களா? யாரும் தப்பு சொல்ல வரல. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி 10 வருஷத்துக்கு மேலே தேய்க்கிறதே விட்டுட்டேன், சுத்தமாக விட்டுட்டேன், எதுவுமே கிடையாது. எனக்கு வயசு 71 முடிய போகுது. சரிங்களா? டை மட்டும் அடிக்கிறேன். சரிங்களா? அதனால் தலைமுடியை கொட்டுறதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு தலைமுடி கொட்டுதே கொட்டுதே நினைக்க நினைக்க இன்னும் ஜாஸ்தியாகும். சில பேர் அந்த ஆயிலு இந்த ஆயிலு ஏதோ ஒரு ஆயிலை யூஸ் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் நம்பிக்கை வருதுன்னா அந்த ஆயிலை யூஸ் பண்ணணும். உடனே அடுத்தவங்க சொல்கிறாங்க அடுத்த ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்படியே பண்ணி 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 உங்கள் தலைமுடியை இருக்கிற இடத்த ஒரு பரிசோதனை கூடமாக, அதாவது டெஸ்ட் பண்ணுற லேப் மாதிரி ஆகிடக்கூடாது. அப்போ என்ன மொத்தமாக இருக்கிற முடி போய் கொட்டி உள்ள முடி போய் எல்லாமே இதாகி சுத்தம் வழுக்காகிடும். சரிங்களா? அதனால் முதல்ல முடியை பற்றி செய்யணும்னா கவலைப்படாமல் இருங்க. அடுத்தடுத்து நான் செய்ய போகிற சில பயிற்சிகளை நீங்கள் செஞ்சீங்கனால முடி கொட்டுறது நிற்கும். கொட்ட முடி வளருதா தெரியாது, ஆனால் இனிமேல் கொட்டாது. ஆனால் அதுக்கு பெரிய பழசி வேணும், தலைமுடியை அழுத்தி துடைக்கக்கூடாது. அது ரெண்டும் காரணம் முக்கியமாக வச்சுங்க. அடுத்தது சில இது மசாஜெலாம் இருக்குது. நான் செய்கிற யோகாசன பயிற்சியில் சில மசாஜெலாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணி அப்படியே ரெகுலராக பண்ணுங்கள். உடனே மந்திரத்தில் மாங்காய் கிடைக்காது. தொடர்ந்து செஞ்சால் தான் அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து இன்னொரு முக்கியமான காரியம், சோத்து கஞ்சி. சாதம் வடித்தோம்னா அந்த கஞ்சி வருது பார்த்தீங்களா, அதுலேயே தீட்டப்படாத அரிசி, கைக்குத்தல் அரிசி, சிகப்பு அரிசி, அதனோட கஞ்சி எடுத்து வச்சிங்கன்னா அது உறைஞ்சிரும். அடுத்த நாளே உறைஞ்சிரும் பார்த்தீங்கன்னா, கட்டியுமே இருக்குது, நொங்கு மாதிரி இருக்கும் பார்க்குறது ஜெல்லி. அது தலைக்கு தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு குளிங்க. தலைமுடி பட்டு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். தலைமுடி கொட்டுறது ஓரளவுக்கு நிற்கும். இதெல்லாம் முக்கியமான விஷயந்தான். அதனால் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நான் அடுத்தது பயிற்சிகள் செஞ்சு காட்டுறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ முடி கொட்டுறது, முடி வளர்ச்சி, இது சம்மந்தப்பட்ட சில பயிற்சிகளை செஞ்சு காட்டுறேன். தலைக்கு ஆக்சிஜன் சரியாக பரவாட்டி, அதாவது ரத்த ஓட்டம் சரியாக பரவாட்டி தலைமுடி கொட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை பரவ வைக்கிறதுக்காக உள்ள சில பயிற்சிகள். தலையை முதல்ல நான் மசாஜ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், விரலை தூக்கிட்டு மசாஜ் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ அடுத்தது எழுச்சி நிற்கணும். ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு சரியாக குனிய முடியாது. அதனால் காலை அகலமாக வச்சுக்கிட்டு கையை தரையில் ஊனிங்க. தலையை நல்லா தொங்க போடணும். அப்போ ரத்த ஓட்டம் தலைக்கு பரவும். ஒன்று. அடுத்தது நல்லா செய்யக்கூடியவங்க அதமுத்த சவாசனம், அதான் சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம்ல, அதில் வந்து இதில் ஒரு ஸ்டெப்பு, 12 ஸ்டெப்பு, இது ஒரு ஸ்டெப், அதமுத்த சவாசனம் பேர். தலையை நல்லா ரெண்டு கைக்கு உள்ளே போயிடணும், சரிங்களா? எல்லாம் 10 10 கொண்டு. இப்போ மறுபடியும் தலையை மறுபடியும் மசாஜ் பண்ணிங்க, அதே போல் பண்ணிங்க. அடுத்து நான் செய்ய போகிறது சர்வாங்காசனம் பண்ண போகிறேன். காலை தூக்க முடியாதவங்க எல் ஷேப்பில் படுத்துங்க. அது வந்து விபரீத கரணி ஆசனம்னு பேர். காலை அப்படி தூக்கும்போது மூச்சை வெளியில் விட்டுறீங்கன்னு வச்சுங்க. மூச்சை வெளியில் விட்டுட்டு காலை நல்லா தலைக்கு பின்னாடி கொண்டாந்தீங்கன்னா காலோட வெயிட்டு இடுப்பை சேர்த்து தூக்கிடும். அப்போ கையால் ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். காலை தூக்கும்போது மூச்சை வெளியில் விடுங்க. காலை பின்னாடி போயிடுச்சு பார்த்தீங்களா, தலைக்கு பின்னாடி. இப்போ கால் நேரம் ஸ்டடி பண்ணணும். மீதுவாக காலை இருக்குங்க. எல்லாம் இது 10 10 கொண்டு தான், ஒரு தடவை செஞ்சால் போதும். அடுத்தது படுத்தபடியே தலையை நீவி விடணும். தலையை மீதுவாக மிருதுவாக விரல் நீவி விடணும். நான் வந்து உட்கார்ந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் எப்படி நீவணும் அப்படின்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை படுத்தபடி செய்யணும், சரிங்களா? அடுத்தது நகத்தைப்பு. 8 நகம் இருக்கு இல்லையா, அதை ரெண்டு பக்கமும் தேய்க்கணும். ஒரு 2 நிமிஷம் கூட தேய்க்கணும். எப்போனாலும் டைம் கிடைக்குதோ இது செய்யலாம். அது மற்றதெல்லாம் வந்து வெறும் வயிற்றுல செய்யணும், இது வந்து கரெக்டாக செய்யணும்.